அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா ரிலாக்ஸேஷனாக படிக்கணும். ஒரு வீடியோ என்பதை ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா போடுகிறான் என்று சொன்னால் அதை 1க்கு 2 தடவை படிக்கும்போது நமக்கு நிறையா கருத்துக்கள் இருக்கும். ஆனால் லட்சம் பேரெல்லாம் பார்க்க மாட்டாங்க. லட்சம் பேர் பார்த்தா அது என்னது, மலை மலை பாட்டு மாதிரி அப்படி படபடன்னு வந்துட்டு வந்து ஓடி போயிடும். ஆனால் அந்த காலத்தில் பாடிய பாட்டுகளில் வந்து இன்றும் இரவு நேரத்தில் சில நேரங்களில் போட்டு கேட்டால் சுகமாக இருக்கிற மாதிரி தான் எங்களுடைய வீடியோலாம். ஆனால் கருத்து இருக்கும், நிறையா பேர் பார்க்கறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. அதை பற்றி நமக்கு வருத்தம்லாம் கிடையாது. நல்லா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு வீடியோவை 500 பேர்லேருந்து 1000 பேர் பார்க்குறீங்க. ஒட்டு மொத்தத்துக்கு ஒரு நாளைக்கு போடுகின்ற வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் சேர்த்து வந்து 3000 பேர் பார்க்குறீங்க. இதுவே பெருமை தான். எந்த விளம்பரம் இல்லாமல், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நமக்கு நாமே ராஜா அப்படிங்கிறது ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயம். அந்த வகையில் தாம்பத்தியத்தை பாதிக்கின்ற ஒரு கிரக சேர்க்கை இருக்கு. தாம்பத்தியத்தை பாதிக்கின்ற ஒரு கிரக சேர்க்கை என்பது என்னது அப்படின்னா, இந்த தாம்பத்தியம் என்பது என்ன சொல்லலாம்னா, புருஷன் பொண்டாட்டி நல்லா சந்தோஷமாக தான் இருப்பாங்க, வெளிப்பார்வைக்கு வந்து அந்யோன்யமாக இருப்பாங்க. செக்ஸுவல் லைஃப் வந்து ஃபெயிலியராக இருக்கும். செக்ஸுவல் லைஃபு ஃபெயிலியராக இருக்கும். அப்போ இவங்க யார் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் வந்து சூரியனும் புதனும் இணைந்த செயற்கை தான் தாம்பத்தியத்தை பாதிக்கக்கூடியது. தாம்பத்தியத்தை பாதிக்கக்கூடியது. தாம்பத்திய வாழ்க்கைக்கு வந்து என்ன சொன்னான்னா, மூணாம் இடம் வந்து ஒரு மிகச்சிறப்பான இடம். மூணாம் இடம் தான் உந்துதல் சக்தியை கொடுக்குது, அந்த ஃபுல் பவர் அப்படிங்கிறது. அந்த தாம்பத்தியத்துக்குண்டான தாம்பத்தியத்திற்குண்டான காலபுருஷனுடைய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூணாம் இடம், மூணாம் இடத்திற்குண்டான கிரகம்தான் புதன். இந்த மூணாம் இடத்திற்குண்டான கிரகம்தான் புதன். இந்த கிரகம் காலபுருஷனுடைய வந்து என்ன அஞ்சாம் இடத்தோடு சேரும்போது, அப்போ ஒரு நெருப்பு கிரகத்தோடு ஒரு காமத்தை தூண்டி விடுகின்ற கிரகம் சேரும்போது என்ன ஆகும்? மெல்ட் ஆயிரும். ஆனால் சூரியனும் புதனும் ஒன்று சேர்ந்தால் வந்து புத ஆதித்ய யோகம், புத ஆதித்ய யோகம் நல்லா படிப்பாங்க, நல்லா யோகமாக இருப்பாங்க. அதில் மாற்று கருத்தை நான் சொன்னேன். ஏன்னா சூரியனும் புதனும் ஒன்று சேர்ந்தவன் என்ன சொன்னான்னா யோகமாகவும் அறிவாளியாகவும் புத ஆதித்ய யோகத்தை வந்து பெற்றிருப்பார்கள்.
அப்போ கல்வியில் உயர்ந்து நிற்கின்ற ஒருவனுக்கு என்ன பிரச்சனை? கல்வினா புதன். கல்வியில் உயர்ந்து நிற்கின்ற ஒருவனுக்கு காமம் வேலை செய்யாது. சுக்கிரன் என்ன செய்வார்? தான் உச்சமாகின்ற இடத்தில் வந்து ஒருத்தனுக்கு படிப்புக்கே வேலை இல்லைடா, இங்கே நீ நீசமாகு, நான் வந்து எவ்வளோ ஒரு உச்சத்தில் இருக்கேன், ஏன்ட்ட வந்து ராத்திரி போய் புஸ்தகத்தை போய் திறந்து படிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சுக்கிரன் சோழி முடிச்சிருவார். சரியா? அப்போ யார் ஒருவர் சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிறார்களோ அவர்கள் கல்வியில் சிறந்த அறிவாளி. அப்போ அந்த கல்வியில் சிறந்த அறிவாளிக்கு எதிர்வினைன்னு ஒன்று இருக்கும்ல, எதிர்வினைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? எந்த ஒரு மனிதன் எதில் உயர்ந்திருக்கிறானோ அவனுக்கு ஒரு தாழ்வு என்பது உண்டு. இப்போ மேசத்தில் வந்து சூரியன் உச்சம், துலாத்தில் நீசம், அதுக்கு ஏழாவது வீட்டில் டப்பட்டீர்னு போய் கீழே விழுந்துடுறார். எந்த கிரகம் உச்சமாகிறதுக்கு ஏழாவது வீட்டில் வந்து நீசமாகும் போது நீ எதில் உயர்ந்திருக்கிறாயோ அதற்கு எதிரான சக்தியில் வந்து என்ன சொல்கிறான்னா நீ வந்து என்ன சொல்ற தோல்வியிட்டு இருப்பாய். அப்போ இந்த இணைவு என்பது என்ன சொல்கிறான்னா சூரியன் புதன் இணைவு அறிவாளி, கல்வியில் சிறந்தவர், பிரில்லியன்ட் மேன், பிரில்லியன்சி, எக்கச்சக்கமான அடைமொழியெல்லாம் கொடுக்கலாம். ஆனால் இவருக்கு தாம்பத்தியத்தில் குறைபாடு இருக்கும், குழந்தைகளாக இருக்கும், கல்யாணம் முடிச்சிருவாங்க, குழந்தை இருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டட் பேர்சனாக இருப்பாங்க, இன்ட்ரெஸ்டட் பேர்சன்லாம் இருப்பாங்க, கணவன் மனைவி அந்யோன்யமாக இருப்பாங்க, எல்லாம் இருக்கும். வண்டி வந்து என்ன சொன்னா பிரச்சனைக்குரியதாக, எதில் இல்லற வாழ்க்கையில் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். இது எல்லோரும் செக் பண்ணி பாருங்க. இப்படி இருக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா சூரியன் புதர் இணைவு இருக்குது அப்படின்னா அந்த செக்ஸுவல் லைஃப்பில் வந்து பெரிய இன்ட்ரெஸ்டட் இருக்காது, இன்ட்ரெஸ்டட் இருக்காது. ஏன்னா இந்த கிரகங்கள் வந்து என்ன சொன்னால் சூரியன் புதன் சுக்கிரன் எல்லாமே அடுத்தடுத்த கட்டங்களில் தான் முக்கூட்டு கிரகங்கள் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் சூரியனோடு இணைந்த புதன் வந்து என்ன சொன்னான்னா அறிவை கொடுப்பார். அறிவு நிறையாக இருக்கிறவனுக்கு காமம் இருக்காது. புதன் யார்? அலி, பெண்ணலி. அப்போ பெண்ணலி அப்படின்னு சொல்லி வரும்போது சூரியன் வந்து சூரியனுக்கு காலப்பகையர், சூரியனுக்கு காலப்பகையார், சூரியனுக்கு காலப்பகை புதன். அப்போ ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்றேன்னா சமூகத்தில் அந்தஸ்து, உயரிய பதவி, எக்ஸட்ரா எக்ஸட்ரா இத்தனையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகத்தால் அயன சயன போகத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த கிரக சேர்க்கை ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். இது யாரும் வெளியே சொல்ல முடியாது. பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்ககிட்ட போய் பாருங்கள், புதன் நல்லா இருப்பார், சூரியன் நல்லா இருப்பார். அவருடைய பின்புலமான வாழ்க்கையை எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் நரகமாக இருக்கும். நரகம்னா அப்படியே அப்பட்டமான நரகம், நரகம். எனக்கு தெரிந்து சூரியனும் புதனும் இணைந்த ஒரு நபர் 20 வருடம் 15 வருடமாக எனக்கு தெரியும். ஆனால் நல்லா ஒரு பெண், படிப்பு இருக்குது, அந்தஸ்து இருக்குது, அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து வீடு இருக்குது, வாசல் இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. இருக்க வேண்டியது இல்லை. என்னன்னு கேட்டால் அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. கேட்டதுக்கு எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இதனால் என்ன சொல்கிறான்னா வந்து ஒருத்தருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஒருத்தருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. எப்படி இருக்கும் வீட்டில் யோசனை பண்ணி பாருங்கள். ஒருத்தருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஒருத்தருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இதுதான் சூரியன் புதன் இணைவு. அப்போ எப்படி இருக்கும்னா நித்தமும் அது சார்ந்த விஷயத்தில் கணவனுக்கும் மனைவிக்கும் தகராறு. எனக்கு உடல் அது சார்ந்த விஷயத்தில் நான் வாழ்க்கை தன்மையில் தாம்பத்தியத்தில் இருந்தால் மறுநாள் எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது சார் அப்படிங்கிற கேள்வி ஏன் அந்த ஏன் அப்படின்ற பதில் ஏன் வருதுன்னா அங்கே சூரியன் புதன் சேர்க்கை இருக்கு. சூரியன் புதன் சேர்க்கை லக்கணத்துக்கு ஏழில். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இவங்களை பார்த்துட்டு நம்ம வந்து பரிதாபம் தான் படணும், பரிதாபம் தான் படணும். அப்போ அந்த பரிதாபம் படுவதில் ரொம்ப பரிதாபம் பட வேண்டிய ஒரு இணைவு எந்த கட்டத்தில் இருந்தால் இருக்குன்னு சொல்லிடு. எந்த கட்டத்தில் இருந்தால் ரொம்ப வந்து என்ன சொன்னான்னா வாழ்க்கை போராட்டக்களமாக இருக்குன்னா சிம்மத்தில் சூரியனும் புதனும் இருந்தால், கன்னியில் சூரியனும் புதனும் இருந்தால் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க, ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அப்போ இது வந்து நன்மையா அப்படின்னா கல்விக்கு நன்மை, சமூக அந்தஸ்துக்கு சூரியன் புதன் வந்து சேர்க்கை நல்ல. எல்லாரும் பார்த்தவொன்னே என்ன சொன்னாங்கன்னா வாங்க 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 வாங்கன்னு சூரியனும் புதனையும் சேர்ந்தவங்க பாருங்கள், எல்லாத்தையும் கும்பிடுவாங்க. மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு அவர்களுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறவர்களுக்கு ஒரு ஜனவசியம் இருக்கும். ஜனவசியம்லாம் இருக்கும். மக்கள் மத்தியில் ஒரு திருமண வீட்டுக்கு போனால் வணக்கம், வாங்க வாங்க வாங்க, நல்லாயிருக்கு, இந்த சேலை நல்லாயிருக்கு, இந்த வேஷ்டி நல்லாயிருக்கு, அது நல்லாயிருக்கு, இது நல்லாயிருக்கு, கழுத்தில் இருக்கிறது நல்லாயிருக்கு, இந்த வயசுலேயும் முடியோடு இருக்கீங்க, மொட்டையெல்லாம் இல்லை அப்படின்லாம் பேரெல்லாம் இருக்கும். அவன் நினச்சிட வேண்டியதான், எல்லாம் சரிதான், எல்லாம் கேட்கிய.
எனக்கு கிடைக்க வேண்டியது வந்து வாழ்க்கையில் அது கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லுவோம். இது மறைமுகமான ரகசியம். இந்த மறைமுகமான ரகசியத்தை ஜோதிடத்தில் சொல்ல முடியுமான்னு சொல்ல வேண்டிய நேரம் வந்துச்சுன்னா சொல்லித்தாங்கன்னு எத்தனை பேர் பாருங்கள். பார்த்துட்டு என்ன சொல்கிறான்னா வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லுவேன், எல்லாத்துக்கும் தீர்வு சொல்லுவோம். இப்படியே வாழ்க்கை பூரா காலம் பூரா வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு சூரியனும் புதனும் இருந்தாச்சுன்னா யோகமாக இருக்கிறோம், பெரிய பெரிய ஹையான ஹோட்டலில் சாப்பிட்றோம், நினச்ச சாப்பாடை சாப்பிட்றோம், நினச்ச எல்லாத்தையுமே அனுபவிக்கிறோம். ஆனால் கட்டிலை மட்டும் வந்து வெட்டி விடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டானே அழிக்கிறகம் அப்படின்னா எப்படி இருக்கும்? அப்போ அந்த ஆளை சும்மா விடக்கூடாது. நீ அழியாக இருக்கலாம், அது உன் பிறப்பு, அதுக்காக நாங்கள் எதுக்கே அழியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, சூரியனுக்கு பரிகாரம் சொல்லிடுறேன், புதனுக்கும் பரிகாரம் சொல்லிடுறேன். வயதான, அதாவது சூரியனுக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு வயதான வந்து தாத்தாக்கள் இருப்பாங்க இல்லையா, வயதான தாத்தாக்கள் கடைசி காலத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, பெருசு வீட்டில் வந்து சாப்பிடு, உனக்கு எந்த இது இந்த கோயிலுக்கெல்லாம் துட்டு, ஆனால் அரவணைப்பு இருக்காது. நாங்களாம் வாக்கிங் போகும்போது வயதான நபர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, பொண்டாட்டி இருக்கும், பிள்ளை இருக்கும், பிள்ளை கோடீஸ்வரனாக இருப்பான். அந்த பெரிய நபர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த 10 ரூபாய்க்காக கையேந்திட்டு இருப்பார். அங்கெல்லாம் பரிதாபமாக இருக்கும். ஏன் அவர்களால் கௌரவமாக இருக்க முடியவில்லை என்று சொன்னால், அங்கே அரவணைப்பு இல்லை. இத்தனைக்கு 70 வயசுக்கு மேலே இருக்கிறோம், கம்போனிக்கிட்டு வர்றவங்க, ஐயா எனக்கு 10 ரூபா கொடுங்க ஐயா அப்படின்னு ஏன் கேட்குறாங்கன்னா, அவர்கள் நினைச்ச நேரத்தில் வந்து என்ன சார் டீ குடிப்பதற்கு அவர்கள் கையில் இவர்கள் காசு கொடுப்பதில்லை. இதெல்லாம் அவலம், சமூகத்தோடைய அவலம். இந்த மாதிரி வயதான நபர்கள் இந்த மரத்தோரத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வீட்டில் இருக்க முடியும். ஏன்னா வீட்டில் இருக்கிறதுக்கு என்ன சார், யாராவது கிளவி வந்து உட்காருங்கன்னா என்ன எங்கே ஒரு டிவியை பாரு, இங்கே உட்காந்துருப்போம் அப்படின்னு சொல்லுவதற்கு இந்த கிழவிகள் இருக்குது. ஏன்னா கிழவிகள் பூரா வயசான பிறகு என்ன செய்வா தெரியுமா, மகளுக்கு சட்டி வானை கழுவ போயிடுவா. அதுக்கடுத்து என்ன சொன்னாங்கன்னா பேரம்பேத்தியை தூக்கி வந்து வச்சுட்டு கொஞ்சிட்டு வந்து உட்காந்துருவான். இந்த கிழவன் என்ன சொன்னால் தெருவில் விட்டுருவான். கிழவிகளை பூரா போய் கேளுங்க. ஆமாம், அவருக்கு என்னென்னா காலையிலே சாப்பாடு போட்டேன், காலைல டீ கொடுத்தேன், எல்லாம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன செய்வா தெரியுமா, என்ன சொன்னால் பேரன் பேத்திகளை போட்டு என்ன சொல்கிறான்னா வந்து கையில் வச்சுக்கிட்டு சீரியல் பார்த்துட்ருக்கோம். பெரும்பாலான பெண்கள் வந்து ஆண்கள் வந்து இந்த மாதிரி அவல நிலைமைக்கு காரணம் வந்து இதுதான். அப்போ அவர்களை அரவணைப்பு அவங்க என்ன செய்வாங்க, சனியை வீட்டுக்குள்ளே இருக்கும்போதும் ஒன்றும் பேச, வெளியேனாலும் அப்படியே வந்து ரிலாக்ஸேஷனாக போயிட்டு எங்கேயாச்சும் ஒரு பாலத்தில் உட்காந்துரும். இதை நீங்கள் கண்ணார எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த நபர்களுக்கு என்ன சொல்கிறான்னா சாப்பாடு வாங்கி கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. இந்த உங்களுக்கு தாம்பத்தியத்தில் இருக்கிற சுகம், சூரியன் புதன் இணைவுக்குண்டான தாம்பத்தியத்திற்குண்டான சோதனை. அந்த மனுஷன் நமக்கு யாரும் எல்லாம் இருக்காங்க, அவர் வசதியற்றவராக இருக்கலாம் மாட்டார், வசதியானவராக தான் இருப்பார். ஆனால் அந்த வசதியான நபரை வந்து அவர் சம்பாத்தியம் பண்ணி வீடு வாசல் எல்லாம் பண்ணியிருப்பார், பிள்ளைகளெல்லாம் படிக்க வச்சிருப்பார், எல்லாருக்கும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த மனிதனை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பற்றோடும் பாசத்தோடும் கவனிக்காத ஒரு அபலைகளாக தெருவில் உட்கார்ந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சம்பாத்தியம் பண்ணது கோடிக்கு மேலே, லட்சத்துக்கு மேலே நிறையா சம்பாத்தியம், பிள்ளைகளாம் நல்லா படிக்க, பிள்ளைகள் டாக்டர், அந்த அந்தஸ்து இந்த அந்தஸ்து, டிஎஸ்பி, போலீஸ் அப்படின்னு இருப்பான். ஆனால் அப்போ மட்டும் என்ன சொல்கிறான்னா சுகம் இல்லாமல் இருப்பான். சுகம்னா எல்லா மனிதனுக்கும் தேவை அரவணைப்பு. அந்த அரவணைப்பு அவர்கிட்ட இருக்காது. அப்போ அந்த மாதிரி நபர்களுக்கு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் அவர்கிட்ட கேளுங்க, ஐயா உங்களுக்கு என்ன சாதம் வாங்கி கொடுக்கட்டும், இட்லி வேணுமா, தோசை வேணுமா, பூரி வேணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க கண்டிப்பாக எனக்கு பூரி வாங்கி கொடுங்க, இல்லைன்னா தோசை வாங்கி கொடுங்க, இல்லை எனக்கு வந்து என்ன சொன்னால் காசு கொடுங்க, இதைத்தான் கேட்பாங்க. ஏய் நான் என்ன பிச்சைக்காரன் நினச்சேன்னு எந்த பெரிய வயசான மனுஷன் இன்றைக்கி வரைக்கும் என்ன கேட்டதே கிடையாது. ஏன்னா நான் கேட்டுட்டு தான் கொடுப்பேன். ஒன்று பார்சல் இருக்கும், இல்லை காசு இருக்கும். காசு வேணுமா, பார்சல் வேணுமா? சில நேரங்கள் என்ன செய்வாங்க, பார்சல் கொடுங்க சார் சாப்பிட்டுக்கிறேன், இல்லைன்னா காசு கொடுங்க சார் டீ குடிச்சுக்கிட்டேன். இது சூரியன் புதன் இணைவை தோற்கடிக்கும். அதற்கடுத்து புதனுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, லிக்யூட் இருக்கு இல்லையா, லிக்யூடு என்று சொல்லக்கூடியது என்ன சொல்லலாம்னா வந்து தண்ணீர். வயதான நபர்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மாத்திரை மருந்து, சுகர் மாத்திரை மாதம் மாதம் வாங்கிட்டு இருக்கேனே, அதுக்கு 200 ரூவா செலவாகுதுன்னா அந்த வயதான நபர்களுக்கு மாத்திரை வாங்குறதுக்கு இருந்தாங்க, உங்களுக்கு மாத்திரை வாங்கிட்டு வரணுமா, இல்லை அந்த ரூபாயை நீங்கள் வாங்கிக்கிட்டுறீங்களா? அவர் மாத்திரை வாங்குறாரு, இல்லை ஏமாற்றி வாங்குறாரு, பொய் சொல்லி வாங்குறாரு. நம்மளுடைய கர்மா அழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு வந்து வயோதிக காலத்தில் வந்து சங்கடப்பட்டு கொண்டிருக்கிற ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு என்ன சொல்லலாம்னா வந்து மருந்து மாத்திரைகளை உடல் நோயை போக்கக்கூடிய ஆதிபத்தியமுடைய மருந்துகளுக்கு வாங்குவதற்கு பணமாகவோ அல்லது அந்த மாத்திரைகளை நீங்களே கையால் கொண்டு வாங்கி கொடுங்கள். சூரியன் புதன் சேர்க்கையாகி 10 வருஷ கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்குது, 10வது வருஷத்திற்கு மேலே வந்து என்ன சொன்னானே, நீ அங்கே போய் படுத்திருக்க, நான் இங்கே போய் படுத்திருக்கேன், இது என்ன வாழ்க்கை? ஆனால் வெளியே போகும்போது என்ன சொன்னானே, தோளில் கை போட்டு போகிறதெல்லாம் இது ஒரு நடிப்பு.
பார்த்தீங்கன்னா நடிப்பு தான், நடிப்பாகவே இருப்பாங்க. கேட்டோம்னா ஐயோ அந்த அம்மா தோல்லெல்லாம் கை போட்டு போகுது அப்படிம்பாங்க. அந்த ஐயா டெய்லி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த அம்மாவுக்கு பூ வாங்கி கொடுத்துட்றாரு. உள்ளே பார்த்தோம்னா என்ன சொல்கிறேன், பூ, அந்த பூவுக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது. இது அப்பட்டமான உண்மை, அப்பட்டமான உண்மை. இதை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி இருந்தால் சூரியன் புதன் இணைவு, அறிவாளி, அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பெரிய வெற்றியாளர், பெரிய பிரில்லியன்ட்டு, பெரிய தொழில் சார்ந்த விஷயத்தில் நன்றாக இருப்பார்கள். ஆனால் இல்லற வாழ்க்கையில் தோற்று போயிருப்பார்கள். அதில் முக்கியமாக தனுசு கன்னியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியன் புதன் இணைவு மோசமானது. இதற்கு தீர்வு வயதான நபர்களுக்கு அவர்களுக்கு விருப்பப்பட்டதை உங்கள் கையால் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வாங்கி கொடுங்க. வயதான நபர்களுக்கு மாத்திரை போட்டு காலம் ஓட்டி கொண்டு இருக்கிறவங்களுக்கு லிக்யூடு அப்படின்னு சொன்னால் அந்த மருந்து சார்ந்த விஷயத்தில் இருக்கிற லிக்யூடோ அல்லது மருந்து மாத்திரைகளுக்கு காசு கொடுத்தீர்கள் என்று சொன்னால் இந்த சூரியன் புதன் சார்ந்த இணைவு உங்களை தாம்பத்திய வாழ்க்கையில் நன்றாக நச்சுன்னு இருக்க வைக்கும் என்று கூறி தீர்வு சொல்லணும் இல்லையா? எது பிரச்சனையா? பிரச்சனை என்ன வேணாலும் இருக்கட்டும், ஆனால் அந்த கர்மாவை வந்து என்ன செய்யணும், அந்த வயதானவர்கள் ஆண்டு அனுபவித்தவர்கள், நம்மளை மாதிரி கிடையாது, ஆண்டு அனுபவிச்சவங்க இல்லையா, அவங்கள்ட்டோடைய அவர்கள் வாங்கி ஒரு பூலாங்கிதத்தோடு அப்படி சாப்பிடும்போது நம்மளுடைய கர்மாக்கள் அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு கட்டாகி போயிடும். அதனால் தான் தர்மத்தை செய்யுங்கள் என்று நித்தமும் சொல்லுகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த மாதிரி இணைவிருந்து பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த மாதிரி செய்து சிக்கலிலிருந்து சீர் செய்து கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.